உறவுகளே வணக்கம். நான் ஜோன் பேசுகிறேன். அழகான ரோட் வியூ, மியூசியம் மற்றது பார்க் என்று சொல்லி இந்த காணொளியில் வந்து அம்ஸ்டர்டாமில் இருந்து சிட்டியை நோக்கி போகிற வழியில் இருக்கிற பல டூரிஸ்ட் பிளேஸ்களை வந்து நான் காணொளிகளாக பதிஞ்சிருக்கிறேன். அதை நீங்கள் இதில் காணலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போவோம்.
இப்படியான எலக்ட்ரிக் பைக்குகளை இங்கே கணக்கை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் மோட்டார் சைக்கிளில் ஓடின மாதிரி இங்கே பேயும் பொருள் வருது பாருங்கள். இப்படி கன பேர் டபுள் லைன் திரியிறானுகள். யாரை பார்த்தாலும் இப்படி ஒன்று ரெண்டுக்கு எடுத்து ஓடிக்கொண்டு தெரியணும். அதுவும் ஸ்பீடாக போகலாம். இங்கே போகிற போக்க ஸ்பீடாக போகலாம். ட்ரெண்ட் மாதிரி இப்போதைய இதில் அந்த அதுலேயும் ஒரு ஆள் நிற்கிது பாருங்க. ஆசையாக இருக்குது பார்க்க. மோட்டர் சைக்கிள் மாதிரி பெருசாக இருக்குது, ஆனால் நல்ல ஸ்பீட், நல்ல பிக்கப்லாம் அமர்த்தி கொண்டு போகிறாங்க. டபுளும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. டயரும் பெரிய டயர். நல்ல வித்தியாசமான ஒரு எலக்ட்ரிக் பைக் கொண்டு இங்கே கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இந்த ரோட் வந்து மியூசியத்துக்கு போகிற ரோட்டு வந்து நாங்கள் இதால் அப்படியே அந்த மியூசியம் இருக்கிற இடத்துக்கு போய் பார்ப்போம்னு போகிறோம். ஆனால் உள்ளுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு மியூசியங்களில் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் நாங்கள் அந்த இடத்த ஒருக்கா பார்ப்போன்றதுக்காண்டி அது இங்கே கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறபடியால் போய் பார்ப்போம்னு போகிறோம். இப்போ இந்த ஒரேஞ்ச் கலர் வந்து இவங்களோட கலர் தானே, அதால் அந்த ஒரேஞ்ச் கலரை கூடுதலாக இங்கே சில சில இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதில் பேங்க் கார்டு கூட ஒரேஞ்ச் கலர்.
பேங்க் கார்டு எல்லாமே ஒரேஞ்ச் கலர்.
இந்த வழி வந்து மியூசியத்துக்கு போகிற வழி. இதால் தான் நாங்கள் நடந்து கால்நடையாக சிட்டியை நோக்கி போகிறோம். சிட்டி மெயின் வந்து இதுக்கு கிட்டத்தான் இருக்குது. அதால் நடந்து போய்கொண்டு இருக்கிறோம்.
சின்னம்னு சொல்லலாம், ஒரேஞ்ச் அவங்களோட சின்னம். இந்த ரோட்டும் நல்ல வித்தியாசமான ரோட்டாக இருக்குது. அப்படியே இந்த ரோட்டையும் எடுத்து காட்டுறேன். இந்தோனேசிய ரெஸ்டாரண்ட் இது. இந்த ஏரியாவில் பெரும்பாலும் தனியாக மியூசியம் மட்டும்தான் இருக்குது. மியூசியத்துக்கு சனம் விரும்பி வந்து பார்க்க விரும்புகிறாக்கள் வந்து டிக்கெட்டும் அங்கேயே எடுத்து லைனில் நின்று மியூசியத்துள்ளுக்கு போய் பார்க்கலாம். ஆன்லைன்லேயும் எடுக்கலாம். அதில் QR code போட்டிருக்கிறான்னு வந்து சனம் எடுக்கலாம். மற்றது எங்களுக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதால நாங்கள் இதுகளில் உள்ளுக்கு போக விருப்பம் இல்லை. இங்காலையும் இங்கே இந்த மியூசியமே பார்த்தீங்களா, அந்த வித்தியாசமான உருவச்சிலைகள் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இதுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம். வித்தியாசமான உருவச்சிலைகள் இருக்குது. அதான் என்ன எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு நாங்கள் காசு கொடுத்து போகலாம். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் என்னத்துக்கும் போகிறது எங்களுக்கும் விருப்பம் இல்லை. இந்த வடிவான பார்க் ஒன்று இருக்குது முன்னுக்கு. இதில் வடிவான பார்க் ஒன்று முன்னுக்கு இருக்குது. அப்படியே நடந்து போகிறோம், பார்ப்போம். சுவிஸை தவிர நீங்கள் ஜெர்மன்லேயும் சரி ஹொலாண்ட்லேயும் சரி எந்த இடத்துல போய் பிளாஸ்டிக் பாட்டில் பண்ணாலும் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு சேர்த்து தான் காசு எடுப்பாங்க. நீங்கள் இதை திருப்பி கொடுத்தா தான் திருப்பி காசு ரிட்டர்ன் ஆகும். பார்த்தீங்களா, எல்லா இடம் மெஷின் இருக்குது. நீங்கள் இதுகளை வந்து இந்த இவர் போடுற மாதிரி நீங்கள் பாட்டிலை திருப்பி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 25 படி திருப்பி உங்களுக்கு காசு கிடைக்கும். அல்லது நீங்கள் பாட்டில் வேண்டக்குள்ள பிளாஸ்டிக் பாட்டில் காசோடு தான் நீங்கள் வேண்டணும். சுவிஸில் அந்த சட்டம் வந்தோன்னா நல்லது. ஜெர்மனில் இருக்குது, நாங்கள் இப்போ ஹொலாண்டில் பார்த்தளவில் ஹொலாண்ட்லேயும் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம். அப்படி என்ன பேக்கரி அது. இந்த முன்னுக்கு இருக்கிற பார்க்க பாருங்கோ, சனம் கன சனம் நிற்கிது இப்போ. அதை விட இங்கே வலது பக்கம் இங்கே பெரிய பறவைகளை, அடே இந்த பெரிய பறவைகளை பாருங்களேன்டா. அது என்ன கடல் பறவைகள் இல்லை? இது கடல் பறவைகள். இது என்ன இங்கே வருது? பக்கத்தில் கடல் இருக்கிறத மட்டும் அப்படின்னா வருது. இந்த பறவையை பார்த்தீங்களே, கடல் பறவை. மற்றது இந்த பார்க்க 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 ஆசையாக இருக்குது. நல்ல வடிவான பார்க்க உண்டு. முழங்கையில் அது தெரியல. மற்றது இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பெரிய பில்டிங், இது வந்து ஒரு கான்சர்ட் நடக்கிற இடமா தான் இருக்கணும். கான்சர்ட்டுக்கே போவே ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறாங்களா அவங்களோட பாசையில். பெரிய ஒரு கட்டிடம் உண்டு. கட்டடங்களுமே வேறு லெவலில் இருக்குங்க. என்ன இந்த ஹார்ட் ராக் கஃபே இதால் போன்னு காட்டியிருக்கிறான். நல்ல வடிவான இடம். ஓகே, திருப்பி திருப்பி கட்டடம் கட்டடம்னு சொல்கிறேன். கட்டடங்கள்லாம் உண்மையாக இங்கே வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. நாங்கள் வரக்குள்ளேயும் ஒரு கிராமத்துக்கால தான் வந்த நாங்கள். அதுக்கால நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டு தான் வந்தேன். நல்ல கிராமத்து வீடுகளும் நல்ல வடிவான வீடுகளாக இருந்துச்சு. நல்ல சேப் ஒரு அமைப்பில் வேறு லெவல். ஓகே, ரேமோவில் பார்த்தீங்களா அம்ஸ்டர்டாம் ஸ்டார்ட். ஓகே, இப்போ வந்து நான் நிற்கிற இடத்துல இருந்து இங்கால இருக்கிற அந்த மியூசியம் தாண்டி வந்த நான். அந்த மியூசியத்தின் ஷேப் எங்கேருந்து பார்க்கக்குள்ள ஒரு கப்பல் மாதிரி இருக்குது. அது வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஒரு கப்பல்ட எப்படி ஒரு கப்பல் இருக்குமோ அந்த விஷயம் அந்த வடிவில் தான் அவங்கள அதை அமைச்சிருக்கிறாங்க. வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியலை, ஆனால் நான் இங்கேருந்து பார்க்கக்குள்ள அந்த கப்பல் அமைப்பில் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஒரு லெவல். இங்கேயும் பாருங்கள், அந்த சைக்கிளுக்கு போகிறவங்களுக்கு புறம்ப அந்த பாதை போட்டுடுறாங்க, அவங்கள ஸ்பீடாக ஓடக்கூடிய மாதிரிக்கு. ஸோ இந்த இடமும் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ரிலாக்ஸ் பண்ணவும் சரி, இப்போ தச்சிலா வேலையை விட்டு நீங்கள் வீட்டை போகக்குள்ளேயும் இதில் இறங்கி முன்னுக்கு இருக்கிற ஹோலில் இறங்கி ஒரு கொஞ்ச நேரம் இதில் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாம். சிட்டி லைஃப் நிச்சயமாக ஒரு பிரியோசனமான நல்ல ஒரு பார்க். இதில் இந்த இடம் வந்து நல்லா இருக்குது. இப்போ இந்த காலநிலை நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் வரக்குள்ள சூப்பர் காலநிலை உண்டு, நல்ல வெதர். இந்த piano C cafe restaurant, Italian cafe restaurant உண்டு. மற்றது வந்து இந்த இடத்துல இதில் அந்த முன்னுக்கு இருக்கிற அந்த ரெஸ்டாரண்ட்லாம் நான் காஃபி குடிச்சேன், நாங்களும் நல்ல காஃபி. மற்றது இதில் வந்து ஒரு பூ இதான் இருக்கு பாருங்க,
இந்த கடலாசி.
கடுதாசி பூவும் எறிகிற மரங்களையும் அவ்வளோ வித்தியாசமாக இந்த மர எங்களோட ஊரில் இதெல்லாம் கவனிப்பார் இல்லாமல் இருக்கும். இங்கே அதை டெக்கரேஷனாக ஷோவுக்கு வச்சுக்கிறாங்க பாருங்களேன். இதுலேயும் அப்படிதான்.
Freelance.
இங்கே டே சைக்கிள் ஓட்டம் தானே, எங்கே போனாலும் சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். அதை விட எங்கே போனாலும் இந்த மோட்டார் சைக்கிளில் போலீஸ்காரனையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவங்களும் மோட்டார் சைக்கிளில் தெரிகிறானுங்கள். இங்கே இந்த கட்டிடங்களை பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே போவோம். இந்த வீட்டுண்ட அமைப்பை பாருங்க, இவ்வளவு ஒரு வித்தியாசமான வீடாக இருக்குது. ஆனால் எனக்கு இதை பார்க்கக்குள்ள லண்டனில் பார்த்த ஞாபகம் தான் வேறு. லண்டன்லையும் இப்படித்தான் வீடுகள். இந்த ரோட்டுக்கரையாக அப்படி உயர்வாக இருக்கும், ஒரு வித்தியாசம். இந்த ரோட்டுகளும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்தான். ஓகே, அப்படியே பார்க்க போனால் இது என்ன வீடியோதெக், என்ன பிபிலியோதெக் சொன்னால் அந்த லைப்ரரி.
Yeah.
Library அப்படியே நாங்கள் இதாலேயே அப்படியே தொடர்ந்து போவோம்.
Hotel.
இது வந்து ஹோட்டலா? என்ன பேர்? காலேஜ் ஹோட்டலா?
College hotel.
Okay, இந்த இடங்களும் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கிறது. College hotel. So அப்படி சுற்றி இப்படி சுற்றி வேறு இன்னொரு பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இந்த பிரிட்ஜின் பேர் இதில் அடிக்க இல்லைண்ணா. பிரிட்ஜின் பேர் இது போட்டிருக்கு. இது பிரிட்ஜின் பேரா இல்லை இருக்கா?
அதுல இருக்கு.
நாங்கால பக்கம் போட்டிருக்கிறாங்க. இதில் பார்ப்போம் இதில் எங்கேயும் இருக்கும்னு சொல்லி. இந்த இருக்குது, இந்த போட்டிருக்கிறானே.
செயின்ட் ஊர் பிரிட்ஜ் முதல் சொன்ன மாதிரி பிரிட்ஜ் தான் ப்ரூக்குன்றது. ஒவ்வொரு பிரிட்ஜ் எத்தனை பிரிட்ஜ் இருக்குன்னு தெரியல ஹொலாண்டில். அவ்வளோ இந்த ஒரு பிரிட்ஜ், இதுக்கு முன்னுக்கு ஒரு பிரிட்ஜ், அதுக்கு முன்னுக்கு இன்னொரு பிரிட்ஜ் கணக்கு தெரியுது. இப்படி எத்தனையோ பிரிட்ஜ் நாங்கள் ஏறிட்டோம் இது வரைக்கும். அதை தவிர அப்படியே இங்கால இருக்கிறதையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ என்ன ஒரு சீனரியா, அவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. இந்த ரேமும் ஒரு வித்தியாசமான ரேம். இந்த எல்லில் லேர்ன் ஓடிக்கொண்டு போகிற அந்த ரேம் நல்ல வடிவான ஒரு ரேம் உண்டு. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டார்ட்ன்றதை பாருங்களேன். ஹோலாண்ட் Amsterdam வேறு லெவல் வடிவாக இருக்குது. இந்த கட்டிடத்தை பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக கட்டியிருக்கிறாங்க. அதை விட எனக்கு இந்த ரோட்டுக்கரையில் மரங்கள் இருக்கிறதும் நல்ல வித்தியாசமாக பிடிச்சிருக்கு. மற்றது இங்கே ரெஸ்டாரண்ட் சொன்னால் அதுக்கு முன்னுக்கு அந்த இதுகள் வாங்கு மேசைகள் போட்டு அதில் ஆக்கள் இருந்து சாப்பிட்லாம். இரவுக்கு லைட் வேறு இருக்குது அவங்களுக்கு. ஆனால் இந்த இதில் நடக்கல. அது என்னென்னா இந்த இடம் வந்து இப்போ பைக்காரருக்கு மட்டும். இங்கே பைக் வந்து ரெண்டுக்குன்னு சொன்னால் எல்லா இடமும் எடுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோத்துக்கு பைசைக்கிளில் இங்கே பார்த்தீங்களா, பைக் தான், ஒற்றே பைக், ஃபுல்லாக பைக் தான். இந்த இங்கே சோஃபா பாவிக்காத சோஃபா தான் வழியாக போட்டுடுறாங்க போல இருக்கேன்னு. யாரும் ஃப்ரீயாக எடுத்து கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன் இதை விருப்பம்னு சொன்னால். மற்றது அதான் பிளாட்ஃபார்ம் வந்து இந்த இடம் பெருசாக கொடுத்துருக்கு. சைக்கிளாக்களுக்கும் தாராளமான இடம் இருக்குது. அங்கெல்லாம் கார் ரேம்னு சொன்னால் அந்த வீதியில் போகிற ரெயின் மாதிரி ஒரு ஊர் உந்தி. ஸோ நாங்கள் அப்படியே நடந்து போகிறோம். நான் போக போக அப்படியே நல்ல இடங்களை, எனக்கு பிடிச்சமான இடங்களை எடுத்து நான் காணொலி மூலமாக உங்களுக்கு தாரேன். எல்லாத்தையும் எடுக்க இயலாது, ஆனால் நான் பெரும்பாலான நல்ல இடங்களை நான் பதிவு செய்கிறேன். பதிவு செய்யக்குள்ள நிச்சயமாக அதை உங்களுக்கு கூடிய விரைவில் காட்டுவேன். நல்ல ரெஸ்டாரண்ட், உங்களை கெபாப் ரெஸ்டாரண்ட், இந்தியன் பீச், இங்கே இந்தியன்
Tasty Indian sweets.
beach.
Yeah.
அதாவது எல்லா நாட்டு சாப்பாடும் இருக்குது. துருக்கி, லெபனான், என்ன எல்லா நாட்டு சாப்பாடும் இருக்குது.
ம்.
இந்தியன் சாப்பாடும் இருக்குது.
இப்போ நாங்கள் பார்த்த அளவில் இந்த ரொக்லி என்று போட்டிருக்கிற இந்த கடை வந்து பைக்குகளை வாடகைக்கு விடுற இடமா தெரியுது. இங்கே பாருங்கள், இதில் நிற்கிற பைக்குகளெல்லாம் சனம் வந்து வாடகைக்கு எடுத்து கொண்டு போகுது. போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு கீகளோட உள்ளுக்கு போயினோம். இப்போ இதில் முன்னுக்கு நிற்கிற சோப்பு சைக்கிளும் ஒரு ஆள் கொண்டு வந்து விட்டுட்டு போனது அதிசயமாக இருக்குது. இதில் பைக் வந்து ரெண்டுக்கு எடுக்கலாம். அப்படி இருந்தும் இவ்வளவு போக்குவரத்து சாதனங்கள் இருந்தும் பைக்கை ரெண்டுக்கு எடுத்து தான் ஓடினோம். அது உண்மையாக சுகாதாரமாக சுற்றாடல் மாசடையாமல் இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல காரணம் தான். இந்த இடத்த பாருங்கோ, இந்த முன்னுக்கு இருக்கிற கட்டிடமும் இந்த சர்ச்சும் இப்போ 5 மணி இந்த சர்ச் டைமில் தெரியுது. மற்ற இந்த கட்டிடத்தை பாருங்கோ, அவ்வளோ வடிவாக இருக்குது. மற்ற இந்த மர நிழல், அதாவது வந்து நாங்கள் இப்போ கண்ண தூரம் நாங்கள் நடந்து வந்திருக்கிறோம். இந்த ஸ்டார்ட் முழுக்க நடந்து வந்திருக்கிறோம். இங்கே என்ன உண்மையாக எனக்கு விருப்பமான விஷயம்னு சொன்னால் மர நிழல்கள். எங்கே போனாலும் மரங்கள் இருக்குது. அந்த மரங்களுக்கு கீழால் இப்படி நாங்கள் நடந்து வரக்குள்ள எங்களுக்கு எந்த விதமான களைப்பும் தெரியலை. இங்கே இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்து அங்கால வந்து ரேம் போகுது, இதில் நடுவில் வந்து சைக்கிள் ஓட்டம், இங்கால நடந்து போகிறாங்க. நடந்து போகிறாங்களுக்கு ஃபுல்லாக நிழல், அதால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மர நிழல்லையே நாங்கள் சூப்பராக நடந்து எந்த விதமான களைப்பும் இல்லாமல் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் இல்லை வெயில் நேரங்களில் நான் நினைக்கிறேன் எந்த விதமான களைப்பும் இல்லாமல் நாங்கள் வட்டிவாக மர நிழலில் நடந்து போகலாம். சூப்பர், வித்தியாசமான ஒரு அனுபவம். நல்ல மர நிழலில் இருக்குது இந்த பாதைகளெல்லாம். இது வந்து நல்ல வடிவான ஒரு பாதை. இங்கே பாருங்கள், இந்த சர்ச் இன்னொரு வடிவு. அங்கே அப்படியே நடந்து வரக்குள்ள இன்னொரு பாக்கொண்ட கண்ணில் கண்ட நாங்கள் நல்ல வடிவான பாக்கொண்டு இங்கே பாருங்கள். இந்த பாக்கில் எவ்வளோ ஃப்ரீயாக சனம் இங்கே ரிலாக்ஸாக இருந்து இப்படி இந்த இதுக்காலே அப்படி நடந்தவே அப்படியே வருவோம். முதல்ல ஏறலாம்னு நினைக்கிறேன். இந்த பாக்கால் அப்படியே நாங்கள் இந்த ரோட்டால் நடந்து வந்த நாங்கள் இந்த பாதையால் தான் அப்படியே மரங்களால் நடந்து வந்த நாங்கள். இப்போ இந்த பாக்கால் அப்படியே நடந்து போய் திருப்பி ரோட்டுக்கு ஏறலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் உண்மையாக அப்படி ஒரு பாக், நல்ல வடிவான ஒரு பாக்கு, என்ன சூப்பர் பாக்கொண்டு நல்ல வடிவாக இருக்குது. நல்ல வெயில் நேரங்களை நாங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். மற்றது நாய்கள் வளர்க்குற ஆட்களுக்கும் இதில் நாய்களை கொண்டு வந்து பத்து பண்ணுறதுக்கு, பத்து சேரன்னு சொன்னால் வாக்கிங் போகிறதுக்கு நல்ல இடம். சூப்பர், நல்ல அழகாக இருக்குது.
எனக்கு பார்க்கல் நல்ல விருப்பம். ஆனால் அங்கே இடத்துல இப்படி பார்க்கல் குறைவு. இதில் மர நிழல்கள் கூடவா இருக்குது. எவ்வளோ வெயில் என்றாலும் நல்ல நிழலில் வந்திருக்கலாம். இதில் அந்த ஹேங் பண்ணி விட்டுருக்கு. இதுலேயும் சனம் நான் நினைக்கிறேன் அது அவராக கொண்டு வந்து கட்டினாரோ அல்லது இதில் இருக்கோ தெரியலை. அப்படி ஒரு ஹேங் இந்த இது என்ன இங்கே ஹாய் ஹாயாக இருக்கிறார் சில் பண்ணி கொண்டு பாருங்க. இதில் அவ்வளவு வித்தியாசமான இந்த இடத்த உண்மையாக நல்ல வடிவான அமைதியான ஒரு பார்க்கொண்டு சனம்னா சனம் நிற்கிது இந்த பார்க்கில். இங்கே அதுலேயும் வந்து சனம் கீழே படுத்திருக்கு ரிலாக்ஸாக. இந்த சனம் வந்து விளையாடுது, ரிலாக்ஸாக இருக்கணும். நல்ல வடிவான இடம். அதை விட கணு கட்டின தூரத்தில் இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் செய்யணும், ஜோக்கிங் பண்ணினோம், அதில் சின்ன பிள்ளைகள் விளையாடினோம். இந்தியாவில் வந்து ட்ரைனிங் பண்ணினோம். சனம் வந்து ட்ரைனிங் பண்ணுது. ட்ரைனிங் பண்ணுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதில் ஒரு இந்தியனும் ட்ரைனிங் பண்ணுறாருங்க. ஒரு சீக்ஸ் போல் இருக்குது, இங்கே இருக்கிறவர் போல் இருக்குது, ட்ரைனிங் பண்ணுறார். தெய்வம் ட்ரைனிங் பண்ணினோம். இதுவும் நல்ல ட்ரைனிங் பண்ணுறதுக்கு நல்ல இடம். நாங்கள் இப்போ இந்த ரேம்பில் போக்குள்ள எடுக்கிறேன்னு சில சில இடங்களை அப்படியே எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த இடங்கள். பார்த்தீங்களா இந்த இடம்? அங்கே அப்படியே ரேம்பில் போக்குள்ள எடுக்கிறேன்னு பாருங்க. எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த மாசூர்.
Bus, tram, metro, streekvervoer en trein.
இது ரயில்வே ஸ்டேஷன் நினைக்கிறேன். என்னடா தோ பெருசாக இருக்குது. இது ரயில்வே ஸ்டேஷன் தானே? என்னன்னு தெரியலை. டீ ஒரு கட்டணம் இது ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ எங்கேயும் சாப்பிடணும். அதால் இங்கே சாப்பிட்லாமன்ற ஒரு பிளானை போடுவோம். ரோட்டை கிடப்போம்.
பெரிய தேசம் இந்த இடம். இது என்ன கட்டிடம் இது? இது மெட்ரோ தானே?
சென்ட்ரல் அண்டிக்குள்ள போன போகத்தான்
ரயில்வே ஸ்டேஷனாக தான் இருக்குமே. ரயில்வே ஸ்டேஷன் தான். ஏன் அந்த அடையாளம் இருக்கு. அம்ஸ்டர்டாம் சென்ட்ரல்ன்றக்குள்ள இது ரயில்வே ஸ்டேஷனாக தான் கட்டாயம் இருக்கணும். ரயில்வே ஸ்டேஷன் தான். ஓகே, அப்படியே நாங்கள் ஒரு சைடாகவே நடப்போம். இதில் வந்து அந்த போட் சர்வீஸ்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ சென்ட்ரலில் நிற்கிறோம். ஆம்ஸ்டர்டாம் சென்ட்ரலில் பயங்கர வடிவான சிட்டியாக இருக்குது. நாங்கள் எத்தனை இடங்கள் போயிருக்கிறோம், ஆனால் பயங்கர பெருசாகவும் பயங்கர வடிவாகவும் இருக்குது இந்த இடத்துல பார்க்கக்குள்ள. நாங்கள் அப்படியே இந்த கரையாகவே பிடிச்சி அப்படியே நடப்போம். நடக்கக்குள்ளே தான் தெரியும் அங்கே ரெஸ்டாரண்ட்டுகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. சனம்னு சொன்னால் என்ன நடந்தது ஐயா அவ்வளோத்துக்கு சனம். அல்லது நார்மலாகவே இப்படி தான் இருக்குமோ இல்லையா? டூரிஸ்ட் பிளேஸ் தானே, நார்மலாகவே இப்படி தான் இருக்கும் போல தான் தெரியுது. பயங்கர சனம். ஆனால் நல்லா விரிஞ்சு பெரிய இடமா இருக்குது. அந்த கட்டடங்கள் எல்லாம் பெரும்பாலும் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. அம்ஸ்டர்டாமை குறிச்சிருக்கிற அந்த பெரிய கட்டடங்கள்லாம் அதுகள் நல்ல வடிவான கட்டடங்கள் அங்கால இருக்கிறது. அப்படியே ஒவ்வொரு கலரில் இருக்குது. அந்த brown, dark brown, red colour அப்படின்னு சொல்லி நல்ல வடிவான கட்டடங்கள். மற்றது இங்கால இருக்கிறதும் வந்து ஒரு சர்ச், நல்ல வடிவான சர்ச் உண்டு. ஓகே, நாங்கள் அப்படியே போயிட்டு இங்கே ஒரு ஆள் செல்ஃபி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார். காற்றுக்கு நிற்க தெரியலை. ஓகே, நாங்கள் இப்போ தேடி வர்றது ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான் தேடுறோம். நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சாப்பாடாக வயிறு மூட்டை சாப்பிடணும்னு சொல்லி. 6 மணி ஆகுது, போலீஸும் போகுது.
ஓகே உறவுகளே, இந்த காணொலியை இதோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னொரு காணொலியில் கூடிய விரைவில் சந்திப்போம். Thank you.
Thank you for watching my video.